அம்மா, இப்ப இதுல இருக்கிற ஃபேட்டி தனியா பிரிஞ்சிருச்சு, இது கோகோனட் ஆயில் இருக்கிறது பிரிஞ்சிருக்குது. இதனுடைய பாதிப்பு என்ன, இதனுடைய பெனிஃபிட் என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். சரிங்களா? முதல்ல முதல்ல நான் வைக்க வச்சுக்கிறேன். என்ன என் கையில வச்சு ஏதோ நாய் போச்சு நீ பயப்படக்கூடாது இல்ல. நேர்களே, இப்ப இங்க பாருங்க, இவங்க யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்த சோப்பை தான் இதை நம்ம டெஸ்ட் பண்ணியிருக்கிறோம். சரிங்களா? இதுல வந்து ஃபேட்டி பூரா தனியா பிரிஞ்சிருக்குது. இதை வந்து இதனுடைய பாதிப்பு எப்படி இருக்குதுங்கிறத ஒருத்தருக்கு மூணு பேரு நம்ம கழுவி காமிக்க போறோம். எப்படி இருக்குதுன்னு பாருங்க. இங்க பாருங்க, கையில கழுவுறோம். இது நம்ம போட்டு குளிக்கிற சோப்பு தானே, ஏன் போக மாட்டேங்குது? இப்ப வந்து இந்த சோப்புல என்ன இருக்குது? கோகோனட் ஆயில் சோப் பண்ண முடியல, கோகோனட் ஆயில் சோப் பண்ண முடியலமா, இதுல என்ன இருக்குதுங்கிறது பாருங்க. இது பாத்தீங்களா? இப்ப இந்த இந்த வரலையும் காமிங்க, இந்த வரலையும் காமிங்க. இப்ப இது வந்து இது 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 மூணுமே கோகோனட் ஆயில்ல பண்ண சோப்பு. கோகோனட் ஆயில் சோப்புக்கு நுரையும் வரும், அழுக்கும் எடுக்கும். அதை நம்ம பயன்படுத்தி இருக்கிறோம். இதுல என்ன பண்ணியிருக்கிறோம்? பூராமே ஃபேட்டி. இது வந்து நம்ம ஸ்கின்ல இருக்கிற ஹோல்ஸ் பூரா அடைக்கும். ஓகேங்களா? இதுதான் இதுக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம். இப்ப இவ்வளவு நாளா நீங்க என்ன தவறு பண்ணிட்டு இருந்தீங்கன்னு தெரியுதுங்களா உங்களுக்கு? சரி, இப்ப இந்த கழுவுறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? இப்ப இதை கழுவுறதுக்கு ஒரு வேலை பண்ணணும் இல்ல, இதே கோகோனட் ஆயில் சோப்பு நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா மிக சிறப்பா கழுவிடும். ஆனா நீங்க பண்ணின சோப்பையே பண்ணிட்டாலும் போகாது. ஓகே, இந்த சோப்பு தானே இப்ப டெஸ்ட் பண்ணீங்க.
ஆமாங்க.
இப்ப இந்த சோப்பை போட்டே கழுவி பார்க்கலாம் போகுதான்னு. இந்த பிசு பிசுன்னு இருக்குதுங்களா? இருக்கா?
ஆமாங்க சார்.
வேக்ஸ் வந்து அப்படியே இருக்கும். ஓகேங்களா?
இப்போ நீங்கள் வீட்டில் பாத்திரம் கழுவிட்டு கையெல்லாம் கருப்பாக இருக்குது, அப்படி இல்லாட்டி கிரீஸு அல்லது ஆயில், இந்த மாதிரி எந்த மாதிரியான உங்கள் கையில் கரை இருந்ததுனாலும் ஈஸியாக கோகோனட் ஆயில் சோப் போயிடும். இங்கே பாருங்க, சோப்பை யூஸ் பண்ணுறதுங்கிறது வந்துமா இந்த சோப்பை வந்து டைரெக்டாக பாடியில் போட வேண்டிய அவசியம் இல்லை. இங்கே பாருங்க, இந்த கை ஈரமாக இருக்குது, ஓகேங்களா? இந்த கையும் ஈரமாக இருக்குது, அவ்வளோதான். இப்போ இங்கே எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா? இதுதான். இங்கே பாருங்க, வருதுங்களா? இங்கே பாருங்க, இந்த இதை மட்டும் நம்ம ரெண்டு தடவை போட்டோம்னாவே நம்ம ஃபுல் பாடிக்கும் போதும். ஓகேவா? ஓகேங்களாம்மா? இதே மாதிரி கை கழுவிருங்க நீங்க. ஆமா, ஓகே. இதுக்கு இதுக்கு என்னம்மா வித்தியாசத்தை பார்த்தீங்க?
சார் இதில் வேக்ஸ் ஒட்டின மாதிரி இருந்ததுங்க சார். இதில் அந்த மாதிரி இல்லைங்க.
எதுவும் இல்லை. சரி, இதே வந்து என்ன பண்ணுங்க, நீங்க தனியா வச்சுட்டு இருபது நாள் கழிச்சு இந்த வாட்டரோட அளவு எவ்வளவு குறைஞ்சிருந்தது, இதனுடைய வாட்டரோட அளவு எவ்வளவு குறைஞ்சிருந்தது நீங்க ரீடிங் எடுத்து நீங்க சொல்லணும். ஓகேங்களா? ஓகே நேயர்களே, இது போல நிறைய தகவல்களை நம்ம கொடுக்க இருக்கிறோங்க. அதனால நம்மளுடைய யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.